அலைக்கும் வரமத்துல்லாஹி வரகாத்து பயனுள்ள வாழ்நாள் ஒரு கிராமவாசி அல்லாஹுடைய தூதர் செல்லம் அவர்களிடம் வந்து அல்லாஹுவின் தூதரே மனிதர்களில் மிகவும் சிறந்தவர் யார் என்று கேட்டார் அதற்கு நபி சல்லாஹ் அவர்கள் ஒருவருடைய ஆயுள் வாழ்நாள் நீட்டிக்கப்பட்டு அவரின் வணக்க வழிபாடுகளும் அழகாக அமைந்திருக்குமே அவர்தான் மனிதர்களில் மிகவும் சிறந்தவர் என்று குறிப்பிட்டார்கள் இந்த செய்தி சஹிஹூ திருமிதி என்ற நூலிலே இரண்டு மூன்று இரண்டு ஒன்பது என்ற எண்ணிலேயே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது குரானில் அல்லாஹ் குறிப்பிடுகின்ற போது அவனுடைய பதிவு ஏட்டில் இல்லாமல் எவருடைய ஆயுளும் வயதும் அதிகரிப்பதும் இல்லை விடுவதும் இல்லை அல் குரான் அத்தியாயம் முப்பத்தி ஐந்து சூரத்துல் ஃபாத்திர் வசனம் பதினொன்றிலே இந்த செய்தி தெளிவுபடுத்தப்பட்டிருக்கிறது அனசு மனுமாளிக்கிறது அல்லாஹோ அனுகூ அவர்கள் அறிவித்தார்கள் என்னுடைய தாயார் உம்மு சுலைம் அவர்கள் அல்லாஹுடைய தூதர் சல்லல்லாஹுலை வசல்லம் அவர்களிடம் அல்லாஹுடைய தூதரே தங்களின் சேவகர் அனஸ் அவர்களுக்காக பிரார்த்தனை புரியுங்கள் என்றார்கள் அல்லாஹலை தூதர் செல்ல அல்லாஹ் குலைவசம் அவர்கள் யார் தான் அரசின் செல்வத்தையும் குழந்தைகளையும் அதிகமாக்குவாயாக அவருக்கு நீ வழங்கியுள்ள வாழ்வாதாரம் ஆகியவற்றில் வளம் சேர்ப்பாயாக என்று பிரார்த்தித்தார்கள் இந்த செய்தி சஹிஹுல் புகாரியிலே ஆறு மூன்று நான்கு நான்கு என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது ஒருவருடைய ஆயுள் அதாவது வாழ்நாள் நீட்டிக்கப்பட வேண்டும் அப்படி நீட்டிக்கப்படுவதன் மூலமாக அவர் நற்காரியங்கள் பல செய்ய வேண்டும் அவருடைய வாழ்நாள் அவருக்காக வேண்டியும் பிறருக்காக வேண்டியும் பயனுள்ளதாக இருக்க வேண்டும் என்பதுதான் நிதர்சனமான உண்மை அல்லாஹ் தூதர் செல்ல அல்லாஹ் குலைவ செல்லம் அவர்கள் அரசுபன் மாளிகிறதில்லாக ஒன்று அவர்களுக்கு பிரார்த்தனை செய்ததற்கு பின்பாக பிற்காலத்தில் இந்த அரசுபன் அவர்கள் மிக பெரும் செல்வந்தராகவும் விளங்கினார்கள் இவர்களுக்கு இருந்த ஈச்ச மரங்கள் ஆண்டுக்கு இரு போகம் விளைந்திருந்தன விளைச்சலை தந்தன உம்முசுலையும் ரதியல்லாகும் அனகா அவர்களுடைய மகனாகிய அனசபன் மாலிக் அவர்களை தவிர அல்லாஹுடைய தூதர் சல்லல்லாஹுலை வசல்லம் அவர்களின் தொழுகையை போன்று தொழக்கூடிய எவரையும் நான் பார்த்ததில்லை என்று நபித்தோழர்கள் சான்று பகர்வார்கள் பகிர்வார்கள் அரசிக்கிறது எல்லாகு அவர்கள் பயணம் செல்பவராகவோ அல்லது ஊரில் இருந்தாலோ தொழுகையை சிறந்த முறையிலே நிறைவேற்றக்கூடியவராக இருந்தார்கள் அதிகமாக நோன்பு நோற்பவர்களாகவும் இருந்தார்கள் இரவில் நீண்ட நேரம் வணக்க வழிபாடுகள் செய்பவர்களாகவும் இருந்தார்கள் அவர்களுடைய பேரப்பிள்ளை துமாமா அவர்கள் இவர்களுடைய வணக்க வழிபாடுகள் குறித்து அறிவிக்கையில் அரசரலியல்லாக அவர்கள் தொழுவார்கள் நீண்ட நேரம் நிற்பதனால் அவர்களின் கால்பாதத்தில் இருந்து சில நேரம் வேதனை பட்டிருக்கிறார்கள் ஹிஜ்ரி தொண்ணூற்றி மூணில் தம்முடைய நூற்றி மூன்றாவது வயதிலே பஸ்ராவில் இருந்தபோது இந்த அனசுனு மாலிக் அவர்கள் இறப்பை எழுதினார்கள் இப்படி அவர்களுடைய வாழ்நாள் அல்லாஹுடை தூதர் சல்ல அல்லாஹுலேயம் அவர்கள் மூலமாக பிரார்த்திக்கப்பட்டு அபிவிருத்தி செய்யப்பட்டு வாழ்நாளிலும் வாழ்வாதாரத்திலும் சிறப்பை பெற்றார்கள் என்பதுதான் நிதர்சனமான உண்மை அல்லாஹுத்தாலா நம்முடைய வாழ்நாளை ஆயுளை பயனுள்ளதாக அக்கித்தந்தல் புரிவானாக அஸ்லாம் வலைக்கம் வரமத்துள்ளாஹி வரகா